என்ன வேலை செய்றீங்க?
நான் வந்து ஷெஃப்பாக இருக்கேன். ஷெஃப் ஹோட்டல் சமைப்பாங்கல்ல, ஹோட்டல், அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம், Thank you.
நீங்கள் என்ன பண்ணீங்க?
நான் வந்து டீச்சர் வேலை செய்கிறேன்.
டீச்சராக இருந்தீங்களா? எந்த ஸ்கூலு?
இந்த ட்ரிப்ளிகேட்.
ஓ சூப்பர். ரிட்டையர் ஆகிட்டீங்க அதுக்கப்புறம்?
ஆமாம், ரிட்டையர்டு கூட ஒரு இருபது வருஷம் ஆச்சு.
இருபது வருஷம் ஆயிடுச்சு. சூப்பர். ஆசீர்வாதம்.
இருக்குது.
பிரியாணி ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் நான் பிரியாணி செஞ்சு உங்களுக்கு எடுத்துட்டு வரேன்.
அவங்க ரிலேட்டிவ்க்கு பர்த்டேவா, அதனால ஃபுட்டு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ம்.
உட்காருங்க மாமா.
நான் உட்காருப்பா, நான் உட்காரு.
துரைக்கண்ணு ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எல்லா முதியோர்களும் நல்லா காலையில் நல்லா மனசார வயிறார நல்லா சாப்பிட்டாங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இங்கே இருக்கிற பெரியவங்களாம் எது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க?
எல்லாருமே மட்டன் பிரியாணி எல்லாம் லைக் பண்ணி சாப்பிட்டாங்க.
ஓ, மட்டன் பிரியாணி எல்லாம் ரொம்ப பிடிக்குமா? சரி, கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒரு நாள் மட்டன் பிரியாணி இங்கே லைவாக பண்ணி இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். நன்றிங்க, thank you.
நட்சத்திரா முதியோர் இல்லம் சார்பில் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் சாமியே சரணமையப்பா. அப்படி நல்லா இருக்கீங்களா? பேர் Christine. Jesus Christmas, merry Christmas.
Merry Christmas.
ஆ
அப்பா வணக்கம் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங்.
ஏ வணக்கம்.
இந்த சட்டை போட முடியாது, இந்த பட்டன் போட முடியாது, வேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் அனாம போட்டு.
ம்
கொடுக்குறாங்களே.
ராதாம்மா.
கர்த்தரே.
ஐயா உட்காருங்க. ஐயா உட்காருங்க. அம்மா உட்காருங்க.
அண்ணா ஒரு ஃபோட்டோ.
ஏந்திரிக்காதீங்கப்பா.
அண்ணா நீங்களும்.
ஆ ஃபோட்டோ. நீ இந்த ஃபோட்டோலாம் எனக்கு அனுப்பணும்.
ஆ?
ஓகே சார்.
Thanks.
உங்கள் பேர் சார்?
தெய்வசிகாமணி.
தேவசிவாமணி. எந்த ஊர்?
வளசரா.
வளசரா. இங்கே தான் லோக்கல்.
கால்
எந்த ஊர்?
மயிலாடுதுறை.
எனக்கு திருவாரூர். எனக்கு திருவாரூர்.
மன்னார்குடி.
மன்னார்குடியா?
ராஜமன்னார்குடி.
டைலரிங் நல்லா தைப்பீங்களா?
இப்போ எல்லாம் விட்டுட்டு வயசு எழுபத்தஞ்சு.
சரி, சாப்பிடுங்க.
வீட்டுக்கோட்டெலாம் நல்லா தைப்பாங்க. எங்கள் அம்மா சாரீஸ்லாம் இருந்ததா. அப்போ எஸ்எல்சி முடிச்ச உடனே நல்லா கற்றுண்டேன்.
துரைக்கண்ணன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
துரைக்கண்ணன் அவர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம், நன்றிம்மா. சாப்பிடுமா நீங்கள்?
துரைக்கண்ணன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். முதியோர் இல்லத்தின் சார்பாக நாங்கள் அவர்களை விஷ் பண்ணுறோம்.
நன்றி, நன்றிம்மா. தேங்க்யூம்மா. துரைக்கண்ணன்
அவர்களுக்கு என்னுடைய
ம்
துரைக்கண்ணன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட காலம் ஆயுசாக ஆயுசு நீடித்து மாதர்களும் நல்லா இருப்பார்கள்.
நன்றிங்க, நன்றி.
வாழ்த்துக்கள். நல்லா.
துரைக்கண்ணன் அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Thank you.
ஆ
சாப்பிடலையா?
வாழ்ந்து நன் மக்கள் பேறு பெற்று இன்று போல் நீங்கள் என்றென்றும் வாழ்வீராக.
நன்றிம்மா, நன்றி.